ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் விரஜயுவதிகிரைவம் பிராப்தியலாபான் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுரியாம் ஸ்திதம் மாம் பஜ சுகமிதி வாச்சா சாந்திமான் சாஸ்தினஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில ஒன்பதாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகம் மாலை நன்னின்னு தொடங்கும் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். நம் அத்தனை பேரும் எப்போது வைகுண்டத்துக்கு வரப்போகிறோம், நமக்கு எப்போ மோட்சம் கொடுக்க போறோம்னு காத்திருந்து, நமக்காக காத்திருந்து காத்திருந்து திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாளாக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறார் என்பதை இந்த பத்து பாசுரங்களிலே நம்மாழ்வார் நமக்கு விளக்குகிறார். அப்படி நமக்காக பெருமாள் காத்திருக்கிறார் என்பதற்கு பத்து காரணங்கள், ஒவ்வொரு பாட்டுல ஒரு ஒரு காரணம்னு சொல்லி வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் ஆறாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாட்டுல பெருமாள் நம் மீது அதிகமான அளவு அன்பு கொண்டவர், அன்பே வடிவெடுத்தவரா இருக்கார். ஒருத்தர் மேல நாம ரொம்ப அன்பு வச்சுட்டோம்னா அவருக்காக காத்திருப்போம் இல்லையா? ஒருத்தரை நமக்கு பிடிக்கலைன்னா அவனுக்காக நான் ஏன்பா காத்திருக்கணும், அவன் பெரியவனா நான் பெரியவனா, அந்த விவாதத்துல போயிடுவோம். ஆனா அன்புங்கிறது வச்சுட்டோம்னா அங்க பெரியவன் சிறியவன் இந்த ஈகோ எல்லாம் வராது. அவன் எவ்வளவுதான் பெரியவரா இருந்தாலும் ஒருத்தர் மீது அன்பு வைத்தோம்னா அவர் வருகைக்காக காத்திருப்போம் அல்லவா? நாராயணன் எம்பெருமான் திருமால் நம் ஒத்தொத்தர் மீதும் வெறித்தனமாக அன்பு வைத்திருக்கிறான். அந்த அன்பு வைத்திருப்பதால் தான் திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜனாக நமக்காக காத்திருக்கிறான். இதை உணர்த்துவது ஆறாவது பாசுரம். உங்கள் மனத்திரையில் காட்சி. திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடி, அங்கே எழுந்தருளியிருக்கும் நம்மாழ்வார் மானசீகமாக புறப்பட்டார். திருக்கண்ணபுரத்தை வந்து அடைகிறார். காவிரிக்கரை, திருக்கண்ணபுரம், கண்ணபுரை நாயகி தாயாரின் கேள்வன், நீணிலா முற்றம் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜன் அந்த எம்பெருமானை சேவித்தார், அடிபணிந்தார். நமக்காக பகவான் காத்திருக்கிறான் என்பதை உணர்ந்தார். அதனால நம்ம அத்தனை பேரையும் கூப்பிட்டார். இந்த பெருமாள் திருவடியில சரணாகதி செய்யுங்கள், சரணாகதி செய்தால் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்னு நம்ம அத்தனை பேருக்கும் மோட்சம் கொடுப்பார். நம் மீது அவ்வளவு அன்பு வச்சிருக்கார் பெருமாள்னு சொன்னார் நம்மாழ்வார். நாம கேட்டோம், பெருமாள் அன்பு வச்சிருக்காரு அன்பு வச்சிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அன்பு மனசுக்குள்ள இருந்தா போறாது, லிப் சர்வீஸ்னு வாயால அன்பா பேசினா போதாது, செயல்ல ஏதாவது பண்ணி காட்டணுமே. பக்தர்கள் மீது அன்பு கொண்டவர்னா அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்தினார் என்று கேட்டோம் நாம. அதுக்கு நம்மாழ்வார் பதில் சொல்றார், பக்தர்களுக்கு யார் தீங்கிழைத்தாலும், பக்தர்களுக்கு யார் விரோதிகளாக இருந்தாலும், பக்தர்களுக்கு என்ன தடைகள் ஏற்பட்டாலும், பக்தர்களை துன்புறுத்தக்கூடிய அவர்களின் பாபங்களாக இருந்தாலும், இது அத்தனையும் போக்குகிறான் பகவான். நம் மீது அன்பு இல்லைன்னா இதை செய்வாரா? பிரகலாதனை ஹிரண்யகசிபு துன்புறுத்துறான்னா அவ்வளவு கோபத்தோடு நரசிம்மரா வந்து ஹிரண்யகசிபு அழித்தாரே, என்ன காரணம்?
பிரகலாதன் மீது கொண்ட அன்புதான் காரணம். கஜேந்திரன்கிற யானையின் காலை முதலை கவ்விய போது அந்த முதலையை போய் அழித்தொழித்தாரே, என்ன காரணம்? அந்த கஜேந்திரன்கிற யானை மீது உள்ள காதல் தான் காரணம், அன்பு தான் காரணம். அப்ப பக்தர்கள் மீது அன்பு கொண்டவன்கிறத எதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம்னா, பக்தர்களுக்கு யாராவது ஒரு சிறு தீங்கு இழைத்தாலும், பாகவத அபச்சாரம்னு அடியார்கள்ட்ட யாராவது ஒரு சிறு பிழை செய்தாலும் அதை பொறுத்து கொள்ளாமல் அங்க போய் தாக்குறார்னா அதுதான் உண்மையான அன்பு. நமக்கு பிடித்தமான ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா உள்ளத்துல பொங்கி வராத அந்த அன்பு, அதை பகவான் வெளிப்படுத்தி இருக்கிறான் அல்லவா? அதனால அன்புங்கிறது வெறும் மனசுல இல்ல, வார்த்தையில இல்ல, செயல்லையும் காட்டுகிறார். நம் மீது அன்பு கொண்டவர், அவர் திருவடிகளை வந்து பற்றுங்கள்னு உபதேசிக்கிறார். ஆறாவது பாசுரம், அன்பன் ஆகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம் செம்பொன் ஆகத்து அவுணன் உடல் கீண்டவன் நன்பொன் ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து அன்பன் நாளும் தன மெய்யர்க்கு மெய்யனே. அன்பனாகும் தன தாள் அடைந்தார்க்கு எல்லாம் செம்பொன் ஆகத்து அவுணன் உடல் கீண்டவன் நன்பொன் ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து அன்பன் நாளும் தன மெய்யர்க்கு மெய்யனே என்பது பாசுரம். இப்போ நம்மாழ்வார் நமக்கு உபதேசிக்கிறார், பெருமாள் நம் மீது அன்பே வடிவெடுத்தவர். அன்பன், அன்பன்னா அன்புடையவன் அர்த்தம். அன்பன் ஆகும் அப்படின்னா அன்புடையவனாக ஆகிறான். யாருக்கு? தன தாள், தனனா தன்னுடைய, தாள்னா திருவடி, அன்பன் ஆகும் அன்பு மிக்கவனாக ஆகிறான். தன தாள் தன் திருவடிகளை அடைந்தார்க்கு, சரணாக அடைந்தார்க்கு, தஞ்சம் என்று அடைக்கலம் புகுந்தார்க்கு எல்லாம் அவ அத்தனை பேருக்குமே பகவான் அன்பனாகும். அப்ப கால்ல சரணம்னு விழுந்துட்டான்னா அவர்கள்ட்ட அன்பனாக இருக்கிறான். போன பாட்டுல அன்பாகுமேன்னார், அன்பாவே இருக்கான்னார். இந்த பாட்டுல அப்புறம் அன்பன்னு சொல்றாருன்னா அந்த அன்புன்னா அங்க அன்பே வடிவெடுத்தவர்னு அர்த்தம். இங்க அன்பன் அன்பை உடையவர்னு ஏன் சொல்றாருன்னா, நமக்கு ஒருத்தர் மேல அன்பு நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் குற்றமே செஞ்சாலும் அதையும் ரசிக்க ஆரம்பிச்சிருவோமா. அது போல பெருமாள் எப்படிப்பட்டவரான், காலில் விழுந்து ஒருத்தன் சரணாகதின்னு சொல்லி காலில் விழுந்துட்டான்னா அவன் தப்பே பண்ணாலும் ஆஹா என் பக்தன் எவ்வளவு அழகா தப்பு பண்ணான்னு ரசிப்பாராம். அதுக்காக உடனே தப்பு பண்ணணும்னு அர்த்தம் இல்ல. பகவானுடைய கருணை அன்பின் பெருமைன்னு புரிஞ்சுக்கணும். நம்பிள்ளை வீட்டுல உதாரணம் காட்டுறார். விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணான் இல்லையா ராமபிரான்ட்ட. அப்போ சுக்ரீவன் சொல்றான், இவன்ட்ட ஆயிரம் தோஷம் இருக்கு, ராவணன் தம்பிங்கிறான், இவனெல்லாம் ஏத்துக்கலாமா அது இதுன்னு சுக்ரீவன் நிறைய சொன்னான். கூட பிறந்த அண்ணனையே விட்டுட்டு துரோகம் பண்ணிட்டு வரான். யார் சொல்றா? சுக்ரீவன். இவனே வாலியை விட்டுட்டு தான் ராமன்ட்ட வந்தான். அவன் சொல்றான், அவன் என்ன கூட பிறந்த அண்ணனெல்லாம் விட்டுட்டு வரான், இந்த விபீஷணனை ஏத்துக்காத அது இதுன்னா. அப்ப ராமன் சொல்ற வார்த்தை, மித்ர பாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேத தகர்கிதம். ஏ இருந்துட்டு போட்டோம்டா, நீ சொன்ன தோஷம் இருக்கட்டும் சொல்லாத தோஷம் இருக்கட்டும், ஏன் ராவணன்ற உள்ள அத்தனை தோஷமும் இவன்ட்டையும் இருக்கட்டுமே, எனக்கு அதை பத்தி விஷயம் இல்ல. சுக்ரீவா, நீயும் மற்ற வானரர்களும் இவன் தீயவன் அதனால ஏத்துக்க கூடாதுங்கிறள். ஹனுமான் என்னடான்னா நல்லவன் அதனால ஏத்துக்கலாங்கிறார். ஆனா நான் சொல்கிறேன், நல்லவனோ தீயவனோ கால்ல விழுந்துட்டா ஏற்றுக்கொண்டே தீருவேன் என்றான் ராமபிரான். அதனால அன்பனாகும். அப்ப அன்பு மிக்கவன்னா அவன் ஒரு குற்றமே செய்தாலும் கூட பரவாயில்ல, அந்த குற்றத்தை குணமாக கொண்டு ஏற்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அன்பு கொண்டவன். அதான் அன்பனாகும். குற்றத்தையும் குணமாக, குன்றனைய குற்றம் செய்யினும் குணம் கொள்ளும் என்னும்படி அந்த குணத்தை ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் பண்ணக்கூடியவன் அன்பனாகும். யாருக்குன்னா தன தாழ் தன் திருவடிகளை அடைந்தார்க்கு. சரணாகதின்னு வந்த அத்தனை பேருக்கும் எப்ப சரணம்னு வந்துட்டாரோ, பிரகலாதன் அவன் அசுரகுலத்தை சேர்ந்தவன், அதை பத்தி விஷயம் இல்லை. கஜேந்திரன் யானை மிருகம் பரவாயில்ல. விபீஷணன் அவன் அரக்கன் ராவணனோட தம்பி பரவாயில்ல. ஏன் ராமபிரான் இன்னொரு வார்த்தை சொல்லிட்டான் என்னன்னா, எதிவா ராவணஸ்வயம், சுக்ரீவா போய் விபீஷணன் அழிச்சுன் வா, அவனுக்கு நான் அபயம் தந்து விட்டேன். தத்தம் அஸ்யாபயம் மயா ஆனையினம் ஹரிசிரேஷ்டா தத்தம் அஸ்யாபயம் மயா விபீஷணோவா சுக்ரீவா எதிவா ராவணஸ்வயம். சுக்ரீவா போய் அழிச்சுன் வா. ஒருவேளை போய் பார்த்துட்டு வந்தவன் விபீஷணன் இல்ல, விபீஷணன் வேஷத்துல ராவணன் தான் வந்திருக்கான்னா அழைத்து வரலாமா வேண்டாமான்னு மீண்டும் என்கிட்ட வந்து கேட்காத, ராவணனே வந்திருந்தாலும் அழிச்சுன் வாடா, அவனுக்கும் அபயம் தர காத்திருக்கிறேன், இதே அன்பை காட்ட காத்திருக்கிறேன்கிறான். அப்ப தான தாழ் அடைந்தார்க்கு தன் திருவடியில ஓன் சோத்தம் விழுந்துட்டான்னா எல்லாம் அவ அத்தனை பேரிடத்திலுமே அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர்களிடத்திலே குற்றத்தை கணிசிக்காமல் குற்றத்தையும் குணமாக கொண்டு அன்பு காட்டக்கூடியவன் பகவான். இது நம்மாழ்வார் பாசுரத்துல பாடிட்டார். அன்பனாகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம். தன் திருவடியில விழுந்தவா யாரா இருந்தாலும், அவன் அரக்கனோ அசுரனோ மனிதனோ மிருகமோ யாரா இருந்தாலும் அன்பு காட்டுபவர் பகவான். இது அப்படியே உள்வாங்கின்றார். பண்தருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய்மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனி வேழம்னு இந்த பாசுரத்தை உள்வாங்கின்றார் ராமானுசர். அப்படியே இந்த கருத்தை சம்ஸ்கிருதத்தில் தெரிவிக்கிறார். அனாலோச்சித விசேஷ அசேஷலோக சரண்யான்னார். அனாலோச்சித விசேஷ, விசேஷம் அப்படின்னு சொன்னா சிறப்புன்னு அர்த்தம். ஒரு குணம் இருக்கா குற்றம் இருக்கா என்பதை அனாலோசித்த, அதை ஆலோசிக்காமல் இவன் நல்லவனா கெட்டவனா இவன்ட்ட எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் எதுவுமே பாராமல், எந்த வேறுபாடும் ஏற்றத்தாழ்வும் பாராமல், அசேஷ லோக அனைத்து உலகத்துக்கும் தன தாழ் அடைந்தார்க்கெல்லாம் சரண்யா தஞ்சமாக இருந்து அன்பு காட்டும். அப்படியே சம்ஸ்கிருத வருஷன் அனாலோசித விசேஷ அசேஷலோக சரண்யா அன்பனாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம். அப்ப தன் திருவடிகளை தஞ்சமாக வந்து அடைந்தவர்கள் அத்தனை பேருக்குமே அன்பனாக இருந்து குற்றத்தை கூட குணமாக கொள்ளக்கூடியவன் பகவான். அவன் என்ன பண்ணான், இதுக்கு என்ன சான்றுன்னா, ஆமா தூண பிளந்துன்னு நரசிம்மரா வந்து ஹிரண்ய கசிப்பு கிழிச்சு கொன்றாரே, ஹிரண்யகசிபுவை அழிக்கிறதுக்கு பெருமாளுக்கு ஆயிரம் வழி இருக்கு. பிரம்மா எத்தனை வரம் வேணாலும் கொடுக்கட்டும், அதை மீறி அழிக்கவும் ஆயிரம் வழி இருக்கு. ஆனா தூணப்பளந்து நரசிம்மரா வந்தது எதற்காகன்னா அந்த பக்த பிரகலாதனுடைய வார்த்தையை மெய்ப்பிக்க வேண்டும். பிரகலாதனிடத்துல அபச்சாரப்படுறான்னா தன் கையால் அவனை அழிக்க வேண்டும்ங்கிறதுக்காக. பெருமாள் எப்படிப்பட்டவர்னா அடியார்களுக்கு எதிரின்னா இன்னொருத்தங்கையில காட்டி கொடுக்க மாட்டார், தன் கையால தானே அந்த எதிரியை அழித்தொழிக்கக்கூடியவர். அதற்காக வந்தார். எப்படி? செம்பொன் ஆகத்து அவுணன் உடல் கீண்டவன். நரசிம்மனாக வந்து செம்பொன் ஆகத்து அவுணன் யாருன்னா ஹிரண்ய கசிப்பு. சான்ஸ்கிரிட்ல ஹிரண்யம்னா தங்கம்னு அர்த்தம். அதான் செம்பொன், சிவந்த பொன். ஹிரண்ய ஆகத்து ஹிரண்ய கசிப்புன்னு சொன்னா அந்த தங்கமயமான தோற்றம் கொண்டவன் அர்த்தம். செம்பொன் ஆகத்து, அதைத்தான் தமிழ்ல செம்பொன் தங்கம் போன்ற ஆகத்து, ஆகம்னா உடல், உடலமைப்பு கொண்ட அவுணன். அவுணன்னா அசுரன் அர்த்தம். சம்ஸ்கிருதத்துல அசுரன்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய தமிழாக்கம் தான் அவுணன். ஆழ்வார்கள் எப்படி தூய தமிழ்ல பாடியிருக்கா பாருங்க. செம்பொன் ஆகத்து அவுணன்னா ஹிரண்ய கசிப்பு அசுரன் அர்த்தம். பொன்மயமான தோற்றம் கொண்ட அசுரன். அவனுடைய உடல், ஹிரண்யகசிப்புவின் உடலை கீண்டவன். கீண்டவன்னா கிழித்தவன் அர்த்தம். நரசிம்மர் தன்னுடைய நகத்தை அப்படியே ஹிரண்யகசிப்பு மார்பிலும் வயிற்றிலும் வைத்து கீண்டவன், அனாயாசமா கிழிச்சுட்டாராம். ஒரு சாதாரணமா துணியை எவ்வளவு எளிமையாக கிழிப்போமோ, இதை ஏன் செம்பொன் தங்கம்னு சொன்னார்னா, தங்கத்தை போய் யாரா கிழிக்க முடியுமா? ஹிரண்யகசிப்புவோட உடம்புங்கிறது தங்க கட்டி போல அவ்வளவு ஹார்டா இருக்குமா, கடுமையா இருக்குமா. ஆனா செம்பொன்னாகத்து அவுணன் உடல், அப்படி செம்பொன் போல தங்கம் போல் இருக்கக்கூடிய அந்த உடம்பையே கீண்டவன் அனாயாசமா கிழிச்சுட்டாராம். இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, பக்தனுக்கு யாராவது தீங்கிழைத்தால் அனாயாசமா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கிழிச்செறிஞ்சிட்டு போயிடுவார் பகவான். நம்மை நம் பாபங்களும் துன்பங்களும் கவலைகளும் துன்புறுத்தினாலும் அந்த நரசிம்மன் திருவடிகளை பிடிச்சிட்டோம்னா அனாயாசமா கிழிச்செறிஞ்சிட்டு போயிடுவார். அதனால செம்பொன்னாகத்து அவுணன் உடல் கீண்டவன் அவ்வளோ கோபத்தோடு நரசிம்மராக வந்து செம்பொன் போன்ற வடிவம் கொண்ட ஹிரண்யகசிப்புவினுடைய அவுணன் அந்த அசுரனின் உடம்பை கீண்டவன் அனாயாசமா கிழிச்சார் இல்லையா? கிழிச்சதுக்கு என்ன காரணம்னா அத்தனையும் பிரகலாதன் மீது உள்ள அன்பு. அப்ப அன்பனாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம், அதனாலதான் பிரகலாதன் மீது உள்ள அன்பாலதான் செம்பொன்னாகத்து அவுணன் உடல் கீண்டவன். அந்த பெருமாள் தான் இப்போ தங்கமயமான மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கார். ஒரு பக்கம் தங்க அசுரனை கிழிச்சார், இப்ப பார்த்தா தங்க மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரம், நன்பொன் ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து அன்பன். நன் பொன்னா நல்ல தங்கம்னு அர்த்தம். ஏன் வேறுபடுத்தினார்னா ஹிரண்ய கசிப்புவையும் செம்பொன் ஆகம்னு சொல்லிட்டார் இல்லையா, ஹிரண்ய கசிப்பு உடம்பு கூட தங்கம் தான்னு. அப்போ திருக்கண்ணபுரத்தில் உள்ள மதில்களும் தங்கத்தால் செய்யப்பட்டதுன்னா அந்த மாதிரி தங்கமா? ஹிரண்ய கசிப்பு உடம்பு மாதிரி தங்கமான்னு கேட்போம். இல்ல, இது நன் பொன், பெருமாளுக்கு ஏத்த நல்ல தங்கம். ஏன்னா இந்த தங்க மதில் பெருமாளுக்கு ரட்சகமாக பாதுகாப்பாக இருக்கிறது. அந்த நன் பொன் நல்ல தங்கத்தாலே ஏய்ந்த என்றால் செய்யப்பட்ட, நன்பொன் ஏய்ந்தனா நல்ல தங்கத்தால் செய்யப்பட்ட, மதில் சூழ் மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து திருக்கண்ணபுரம் என்னும் கஷேத்திரத்திலே அன்பன். அன்பன் அப்படின்னா அன்பு மிக்கவன் அர்த்தம். அதுதான் பக்தர்கள்ட்ட அன்பு கொண்டவன் ஏற்கனவே சொல்லியாச்சே, மறுபடியும் எதுக்கு ஒரு அன்பன்னா, இந்த அன்பன்னா அன்பு கொண்டவன் யார் மீது எதன் மீதுன்னா திருக்கண்ணபுரத்து அன்பன், திருக்கண்ணபுரம் கஷேத்திரம் மீது அன்பு கொண்டிருக்காராம் பெருமாள். அந்த ஊர் மேல ஏன் அன்புன்னா அவருக்கு ஆசை பக்தர்கள் மீது அன்பு காட்டணும்னு. ஆனா பக்தர்கள் மீது அன்பு காட்டணும்னா வைகுண்டத்திலேருந்து அன்பு காட்ட முடியாது, திருக்கண்ணபுரத்துக்கு வந்து எழுந்தருளினாதான் நம்ம மீதான அன்பை வெளிப்படுத்த முடியும். அப்ப பெருமாளுக்கு அன்பு பக்தர்கள் மீது, ஆனா அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு ஒரு கருவியாக இருப்பது திருக்கண்ணபுரம். அதனால திருக்கண்ணபுரத்தின் மீதே பெருமாளுக்கு அன்பு. இது புரியுறாப்புல சொல்லணும்னா, இப்போ வயசான பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களோட மகன் வெளிநாட்டுல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், பையனோட பேசணும்னு ஆசைப்படுறா. அப்போ வாட்ஸ்அப்ல வீடியோ கால் வருதுன்னா பேசுறா. அப்போ அவ என்ன சொல்லுவாளாம், எனக்கு இந்த வாட்ஸ்அப் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, செல்போன் தான் பிடிச்சிருக்கும்பா. செல்போன் மீது அன்பு, அவளுக்கு பையன் மீதுதான் அன்பு. ஆனா அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு இந்த செல்போனும் அந்த வீடியோ காலும் உதவியா இருக்குன்னா அதன் மீது அன்பு காட்டுகிறார்கள் அல்லவா. அது போலத்தான் பெருமாள் நம்ம கிட்ட அன்பு காட்டணும்னு நினைக்கிறார். அதுக்கு ஒரு மீடியமா ஊடகமாக இருப்பது எதுனா திருக்கண்ணபுரம். அதனால நன்பொன் ஏய்ந்த மதில் சூழ், நல்ல பொன்னாலே செய்யப்பட்ட மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து அன்பன். அந்த திருக்கண்ணபுரம்ங்கிற க்ஷேத்திரம் மீதே அன்பு கொண்டிருக்கிறார் பெருமாள். அவர் எப்படிப்பட்டவர்னா, நாளும், நாளும்னா எப்போதும், எல்லா காலத்திலும், தன தன்னுடைய மெய்யர்க்கு மெய்யனே. மெய்யர்னா உண்மையானவர்னு அர்த்தம். மெய்யன்னா பெருமாளும் உண்மையானவன். மெய்யர்க்கு மெய்யனேனா உண்மையானவரிடத்தில் உண்மையானவனாக இருப்பார். ஆனா இது மேலோட்டமான அர்த்தம். ஆழ்ந்த அர்த்தம் நம்பிள்ளை காட்டுறார். மெய்யர் அப்படின்னா உண்மையா பகவானை மட்டும் விரும்பி வேற எதையுமே விரும்பாம வருபவர்கள். ஏன்னா மெய் அன்பு, தூய அன்பு, உண்மையான அன்புங்கிறது என்ன? ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்க கூடாது. நான் இன்னைக்கு சௌரிராஜ பெருமாள் மீது அன்பு காட்டுறேன், பதிலுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கிறாருன்னு பார்ப்போம், என்ன பதவி கொடுக்கிறார், இது உண்மையான அன்பு கிடையாது. அப்கோர்ஸ் அவர் தானா கொடுக்கறதெல்லாம் கொடுத்துப்பார், அது வேற. ஆனா நம் அன்பு இருக்கே, அது மெய்யர்க்கு மெய்யான அன்பு கொண்டவராக நாம வரணும். அப்படி அன்பு கொண்டவராக நாம் இருந்தால் நமக்கு அந்த மெய்யர்க்கு மெய்யனே. பெருமாளும் என்ன பண்ணுவாராம், மெய்யன் உண்மையான அன்பு மிக்கவனாக இருப்பாராம். அது என்ன உண்மையான அன்புன்னா, நம்ம கிட்டையும் அந்த அன்பை தவிர வேற எதையுமே பெருமாள் எதிர்பார்க்க மாட்டார். அதுதானே உண்மையான அன்பு. அப்போ அங்கேயும் அன்கண்டிஷனல் லவ், அன்பை மட்டும்தான், பெருமாளின் அன்பை மட்டுமே நாம் எதிர்பார்க்கிறோம், நம் அன்பை மட்டுமே பெருமாள் எதிர்பார்க்கிறார். அப்போ பெருமாளும் நம்ம கிட்ட இவன் இன்னைக்கு எவ்வளவு முழம் பூ கொண்டு வந்தான், இவன் எவ்வளவு பணம் கொண்டு வந்து கொட்டினா, நாம எல்லாமே செய்ய போறோம். ஆனா அதை அவர் எதிர்பார்க்கல, எவ்வளவு அன்போட இருக்கான்னு மட்டும் பாக்குறார். அவரும் மெய்யன். நாமும் என்ன பண்றோம்னா, அவர் நமக்கு என்ன அனுகிரகம் பண்ணார், என்ன கொடுத்தார் பார்க்கல, அவர் மீது அன்பு செலுத்தணும், அவரோட அன்பே கைமாறுங்கிற எண்ணத்துல போறோம். அவர் கொடுக்கறதையும் கொடுக்கிறார். அப்போ மெய்யர்க்கு, அப்படி அவனை மட்டுமே விரும்பக்கூடிய மெய்யடியார்களுக்கு மெய்யனே. அந்த அடியார்களை மட்டுமே விரும்புபவனாக, வேற எதையும் விரும்பாத மெய்யனாக, உண்மையான பக்தர்க்கு உண்மையானவனாக இருப்பவன் திருக்கண்ணபுரத்து எம்பெருமான். அவனை வந்து அடிபணியுங்கள்னு உபதேசிக்கிறார். அதுதான் ஆறாவது பாசுரம். அன்பனாகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம் செம்பொன் ஆகத்து அவுணன் உடல் கீண்டவன் நன்பொன் எய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து அன்பன் நாளும் தன மெய்யர்க்கு மெய்யனே. தன் திருவடிகளை அடைந்த அத்தனை பேருக்கும் அவ யாரா இருந்தாலும் அவ குற்றத்தையே குணமாக கொள்ளும் அளவுக்கு அன்பு மிக்கவன் பகவான். செம்பொன் போன்ற உடல் கொண்ட ஹிரண்யகசிபு என்ற அசுரன், அவன் உடலையே கிழித்தெழிந்த நரசிம்மனாக அவதரித்தவன் அதே திருக்கண்ணபுரத்து எம்பெருமான். நல்ல பொன்னாலே செய்யப்பட்ட மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம்ங்கிற க்ஷேத்திரம், அதை விரும்பி நம் மீது அன்பு காட்டும் இடம்ங்கிறதுனால அந்த ஊர் மீது அன்பு காட்டி அவர் எழுந்தருளியிருக்கார். எப்போதும் உண்மையான பக்தர்களிடத்தில் உண்மையாக இருப்பான் அந்த எம்பெருமான் என்று ஆழ்வார் சாதிக்கிறார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஸ்வீயம் பாதம் சரணமயதாம் ஸ்நேகி பூதோகிலானாம் சோண ஸ்வர்ண பிரபதனு ஹிரண்யாக்கியவக்ஷோ விதாரி ஸ்லாக்ய ஸ்வர்ணா ரச்சிதவர்ண வியாப்திமத் கிருஷ்ணபுரியாம் சக்தோஜஸ்ரம் ஸ்வயமகபட ஸ்நேகிஷு ஸ்நேக சத்யஹா என்பது இதற்கான சம்ஸ்கிருத வடிவம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், He loves those who resort to his feet. He tore open the body of the golden demon. He dwells with love in Thirukkannapuram, surrounded by golden walls. He is always true to his true devotees என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் இன்னொரு ஆழ்ந்த கருத்து. சில பேருக்கு பெருமாள் மெய்யன், சில பேரிடத்தில் பொய்யன்னு சொல்ல போறார். பெருமாளே பொய்யனா இருப்பாரா? அது என்ன பொய்யன்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அன்பொனாகும் தனதாளடைந்தார்க்கெல்லாம் செம்பொனாகத்து அவுணனுடல் கீண்டவன் அன்பனாகும் தனதாளடைந்தார்க்கெல்லாம் செம்பொனாகத்து அவுணனுடல் கீண்டவன் நன்பொனேந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர தன்பன் நாளும் தனமெய்யர்க்கு மெய்யனே. நன்பொனேந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து அன்பன் நாளும் தனமெய்யர்க்கு மெய்யனே.